தாய் எனக்கு நீதானே லூர்தன்னையே, தாய் எனக்கு நீதானே லூர்தன்னையே, தவிக்கின்ற வேளை மார்போடு அணைத்து சுமப்பவள் நீதானே, தவிக்கின்ற வேளை மார்போடு அணைத்து சுமப்பவள் நீதானே. நான் தேடும் ஒரு சொந்தம் நீயாகினாய், உயிர் தந்து உறவாகும் தாயாகினாய். நான் தேடும் ஒரு சொந்தம் நீயாகினாய், உயிர் தந்து உறவாடும் தாயாகினாய். தாய் எனக்கு நீதானே லூர்தன்னையே. என் இனிய உறவுகளே, நாம் இன்று 11/2/25 இருக்கின்றோம். இன்று விசேஷ நாள் என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயமே. லூர்து அன்னையின் பெருவிழா உலகெங்கும் கொண்டாடுகின்ற ஒரு இனிய நாள். நாம் இன்று தூய ஆவியின் துணையும் அன்னையின் அன்பிலும் நாம் தொடர்ந்து வாசித்து கொண்டு வருகிற சங்கீத தொடர்ச்சி 72, 4, 5, 6. இன்றைய வாசகம் தொடக்க நூல் 1:20, 2:4. கடவுள் நம் உருவில் நாம் சாயலில் மானிடரை உண்டாக்குவோம் என்பது ஏழாம் நாள் கடவுள் ஓய்வு எடுத்த நாள். ஏழாம் நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாள். திருவிவிலியம் இவ்வாறாக கூறுகிறது. ஏழாம் நாளுக்கு ஆசீர் வழங்கி அதை புனிதப்படுத்தினார். ஏனெனில் கடவுள் தாம் செய்த படைப்பு வேலைகள் அனைத்தையும் நிறைவு பெற செய்தது அந்நாளில் தான் ஓய்ந்திருந்தார். இன்றைய தூய நற்செய்தி வாசகம் மார்க் 7:1-13. நீங்கள் கடவுளின் கட்டளையை கைவிட்டு மனித மரபை பின்பற்றுகிறீர்கள் என்று பரிசேயர் மறைநூல் அறிஞர் இயேசுவை குற்றம் சாட்டுதல். குற்றம் சுமத்தும் தக்க பதிலடி கொடுக்கும் இயேசு. ஒரு மிக நோய்வாய்ப்பட்டு வேதனையுடன் ஒரு நாள் ஒருவர். இதேபோல் நாம் ஒவ்வொரு நாளும் அன்னையின் அன்பையும் இறை வார்த்தைகளையும் நாம் வாசித்து கொண்டு வருகிறோம். நாம் இன்று அன்னையை பற்றி நாம் அதிகம் பேச வேண்டுமென்றால், தன்னுடைய தாய் அன்னை மரியாவை இரத்த உறவுக்குள் முடக்கிவிடாமல் அவரை போல் நம்முடன் சொந்த விருப்பு வெறுப்புகளை விடுத்து கடவுளின் திருவுளத்திற்கேற்ற வாழ்வை வாழ்ந்திட நாம் ஒவ்வொருவரும் இன்றைய நாளில் அழைக்கப்பட்டுள்ளோம். இயேசு விண்ணகம் சென்ற பிறகு சீடர்கள் அனைவரும் யூதர்களுக்கு பயந்து ஒடுங்கியிருந்த காலகட்டத்தின் முதல் இன்று வரை அன்னை மரியாள் அங்கங்கு காட்சி தந்து அவருடைய செய்தியை, நற்செய்தியை, இறைப்பரப்பை செய்து கொண்டே தான் இருக்கிறார்கள். அனைவரையும் ஒன்று கூட்டி இறைவேண்டலில் ஈடுபட்ட அன்னை மரியா வழிகாட்டினார். அன்னை மரியாவும் சீடர்களும் இறைவேண்டலில் நிலைத்திருக்கும் பொழுது தான் தூய ஆவியை அவர்கள் பெந்தகோஸ்ட் நாளில் வெற்றி கொண்டார்கள். அன்று தான் திரு அவை உயிரோட்டம் உள்ளதாக பிறப்பெடுத்தது. திரு அவை பிறந்து 2025 ஆண்டுகளுக்கு மேலாக உயிரோட்டம் உள்ளதாக இருக்கிறது என்றால் அது அன்னை மரியாவின் வழிகாட்டுதலால் மட்டுமே. ஏனெனில் அன்னை மரியாள் இறை உளத்தை முழுமையாக அறிந்து செயல்பட்டதால் தான் இந்த உலகத்தில் மீட்பு கிடைக்க அவர் மிகச்சிறந்த கருவியாக பயன்பட முடிந்தது. ஏன் எத்தனையோ இடங்களில் வேளாங்கண்ணியில் வேளாங்கண்ணி மாதாவாக, பாத்திமாவில் பாத்திமா அன்னையாக, அப்படி ஒவ்வொரு இடத்திலும் அன்னை காட்சி கொடுத்து இறை சித்தத்தை, இறைவனின் திருவுளத்தை செய்து கொண்டே வருகிறார். ஒருவர் ஒரு கணவன் மனைவி, மிகவும் அந்த கணவர் நோய்வாய்ப்பட்டு வேதனையோடு இருந்தார். இதனால் மனைவி தினம் கோவிலுக்கு சென்று அவரிடம், இறைவனிடம் வேண்டிக் கொண்டு ஒரு நாள் வந்து அவரிடம் சொல்கிறார், நான் உங்களுக்காக வேண்டிக் கொண்டேன், இந்த மாதிரி நீங்கள் நல்லாய் நோய்வாயிலிருந்து விடுதலை பெற்ற உடனே இந்த வீட்டை விற்று உண்டியில் காசு போட்டு விடுகிறேன் என்று. கணவன் எழுந்து பலார் என்று ஒரு அறை விட்டு, இதுதான் சரி, இப்படி செய்யக்கூடாது, இந்த வீட்டை கஷ்டப்பட்ட நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறேன் என்பதை சொல்லிவிட்டு சரி விற்று விடுவோம் என்று ஒரு அறிவிப்பு விடுகிறார். 10 ரூபாய் அந்த வீடு, பூனை வாங்குபவருக்கு அதுக்கு ஒரு இலவசம் பூனை 10 லட்சம் ரூபாய் என்று. எல்லோரும் எதை வாங்குவார்கள்? அதை வீட்டை விற்றார்கள், கொண்டு போய் உண்டியில் 10 ரூபாய் போட்டார்கள். இதுதான் நாம் இன்று செய்து கொண்டிருக்கிறோம். அன்னை மரியாவிடம் அதிகம் பெற்றுக்கொள்வோம். நாம் கொடுப்பதோ ஒரு மொட்டை, ஒரு 2 கேண்டில், ஒரு 2 பூ, அது கூட அந்த எல்லோ கலர் பூ, இதைத்தான் நாம் செய்வோம். அதே போல் அன்னை மரியாள் அதையல்ல நம்மிடம் எதிர்பார்ப்பது. நாம் எதை உண்டியில் போடுகிறோம், எதை அவருக்கு காணிக்கையாக்குகிறோம் என்பதல்ல. இறைவனின் திருவுளத்தை முழுமையாக அறிந்து செயல்பட்டதால் தான் இந்த உலகத்தின் மீட்பு கிடைக்க அவர் மிக சிறந்த கருவியாக பயன்பட முடிந்தது. அதே போல் அன்னை மரியாவும் நம்மிடம் எதிர்பார்ப்பது அதுவே. இதற்கு அன்னை மரியா எப்படி நோய்களை சுகப்படுத்துகிறார் என்பது சிலர் நம்மிடம் கேள்வி கேட்பார்கள். பிரிந்து போன சகோதரர்கள், திருத்தூதர் பணிகள் 5:15 இதுவில் அழகாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பைபிளில் எந்த இடத்திலும் அன்னை மரியாள் நோயை குணப்படுத்தினார் என்று இல்லை. ஆனால் எப்படி அவருக்கு அந்த வல்லமை வந்தது என்றால், இதற்கு ஒரு உதாரணம். இயேசுவின் சீடர் பேதுரு நடந்து போகும்போது அவர் நோயாளிகளை கொண்டு வந்து அவர் போகும் வழியில் போடுகிறார்கள். அப்பொழுது பேதுரு அந்த வழியை கடக்கும்போது அவர் நிழல் பட்டு அவர்கள் குணம் பெறுகிறார்கள். 3 முறை மறுதளித்த பேதுருவுக்கே இப்படி என்றால், மறுதளிக்காத அன்னை மரியா கருவறை முதல் கல்லறை வரை இயேசுவை தாங்கி இருக்கிறாரே, அப்பொழுது அன்னை மரியாவுக்கு வல்லமை இல்லையா? இல்லாமல் இருக்குமா? அந்த ஆற்றல் தான் நம்மை இன்று வரை காத்து வருகின்றது. அன்னை மரியா ஆறுதல் தந்து காட்சி கொடுத்திருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு இடங்களிலும் அன்னை மரியா என் மகனின் அந்த திருவுளத்தையே நிறைவேற்ற வருகிறார். 1885ஆம் ஆண்டு ஏப்ரல் 12ஆம் தேதி ஏஞ்சலஸ் சர்ச் போப் அங்கு அவரை அழைத்த போது அந்த பில்டிங் கீழே விழுகிறது. அப்போது அம்மா மரியே என்று கத்துகிறார். உடனே விழுவது நின்றுவிட்டது. விழுந்தவர்கள் மேல் எந்த ஆபத்தும் இல்லை. இதோ அன்னையிடம் ஜெபிப்போம், நோயாளிகளுக்காக அதிலிருந்து விடுபடுவோம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.